இந்த நாட்டிலே மிகவும் ஒரு சிறந்த இடதுசாரி கொள்கை உடையவராக வாழ்ந்து இந்த மண்ணோடும் மக்களோடும் வாழ்ந்த அஹ், நவ சமசமாஜ கட்சியினுடைய தலைவராக இருந்து இந்த நாட்டினுடைய இடதுசாரி கொள்கையிலே இறுதி வரை தளராத ஒரு மனிதனாக தன்னை அடையாளப்படுத்திய கலாநிதி விக்கிரமபாகு கருணாரத்ன அவர்கள் இந்த மண்ணிலே இருந்து விடை பெற்றிருக்கிறார். தன்னுடைய எண்பத்தொரு வயதில் காலமாகிய அவரை இந்த சபையிலே நான் நினைவு கொள்கிறேன். மிக முக்கியமாக சிறந்த இடதுசாரி கொள்கைவாதியும் நவ சமசமாஜ கட்சியினுடைய தலைவரும் ஈழத்தமிழர் உரிமை நிலைப்பாட்டில் இது இறுதி வரை ஒரே நிலைப்பாட்டை கடைபிடித்து வந்த முற்போக்கு அரசியல்வாதி கலாநிதி விக்கிரமபாகு கருணாரத்ன அவர்களுக்கு எமது ஆழ்ந்த அஞ்சலிகள். அவரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம். தமிழர் பிரச்சனைகளில் எப்போதும் ஒரே கொள்கையை கடைபிடித்து அது தொடர்பான போராட்டங்களில் முன்னிலை வகித்தவர். சிங்கள தேசிய இனத்தில் பிறந்த இனவாதம் இல்லாத ஒரு பெருமனிதன். அவ்வாறான ஒரு நல் மனிதனை இந்த தேசம் இழந்திருக்கிறது. தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு. தமிழர்கள் இந்த நாட்டிலே தங்களுக்கென்று உரித்தான தனி தேசமாக வாழ்வதற்கு உரித்துடையவர்கள் என்று மிகவும் ஆணித்தரமாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு படித்த கலாநிதியாக, படித்த ஒரு கல்விமானாக, ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளராக சிங்கள மக்களுக்கு எடுத்து கூறிய ஒரு மிகப்பெரிய மாமனிதனை தமிழர்கள் இழந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் தமிழர்கள் சார்பாக கலாநிதி விக்கிரமபாகு கருணாரத்ன அவர்களுக்கு நான் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அஞ்சலிகளை செய்து கொள்கிறேன்.